ஆமா ஜனனி, உனக்கு நல்லா தெரியுதுடா ஃபேக் ஐடி நாயே, உனக்கு நல்லா தெரியுது எப்படி பேசணும்னு. எனக்கு சொல்லி கொடுக்க தேவையில்ல, உன் வேலையை நீ போய் பாரு. அவசியமே இல்லை, பொறுத்து போகணும்னு எனக்கு அவசியமே இல்லை. நான் தப்பான பதிவு எதுலையுமே நான் போடல. அதே மாதிரி நான் போடுற பதிவால எந்த குழந்தைக்கும் சரி யாருக்கும் தவ தவறான எண்ணம் வர மாதிரியான எண்ணத்தை நான் எங்க என்னோட சைட்ல இருந்து நான் பண்ணவே கிடையாது. நான் பொறுத்து போகணும்னு எனக்கு எந்த அவசியமும் கிடையாது. அதை நீங்க சொன்னா நான் ஏத்துக்கணும்ட்டு போகவும் முடியாது. நான் ஏன் போகணும், நான் ஏன் பொறுத்துக்கணும், எனக்கு என்ன அவசியம் வந்துச்சு? நான் என்ன தப்பா பதிவு பண்ண? தப் நான் தப்பா பண்றவங்களே தைரியமா போஸ்ட் போட்டுட்டு இருக்காங்க, தைரியமா பேசிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு இப்போ பாத்தீங்கன்னா அவ்வளோ கமெண்ட்ஸ் அவ்வளோ போயிட்டு இருக்கு, வியூஸ் போயிட்டு இருக்கு. நான் ஒன்றும் அந்த மாதிரி எல்லாம் போட்டுட்டு இருக்கலையே. இதுல வேற நான் தெரியாம கேக்குறேன், உங்க அக்கா தங்கச்சிங்க கிட்ட யாரோ முகம் தெரியாதவங்க வந்து எடுத்த வாய்க்குல இந்த மாதிரியான தவறான வார்த்தைகளை பேசினா நீங்க ஒரு அண்ணனா இருந்து ஒரு அப்பாவா இருந்து ஒரு தம்பியா இருந்தா இப்படிதான் கேட்பீங்க, இப்படிதான் சொல்லுவீங்களா? ஏன் ரோட்ல போனோமா நீ வெளியில வீட்டை விட்டு வெளில வந்தாந்தமா அவன் கேட்டான், அப்ப ஸ்கூலுக்கு அனுப்ப மாட்டீங்களா, காலேஜுக்கு அனுப்ப மாட்டீங்களா, வேலைக்கு அனுப்ப மாட்டீங்களா? அப்ப வேலை பார்க்குற இடத்துல, காலேஜ் இடத்துல, வெளியில பஸ்ல எல்லா இடத்துலயும் இந்த மாதிரியான ஒரு நாதர் நாய்ங்க இருப்பானுங்க, அவனுங்க அந்த மாதிரி கேட்பானுங்கன்ட்டு உங்க தங்கச்சி உங்க அக்காவை உங்க அம்மாவை வீட்டுல வச்சு பூட்டிடுவீங்களா? ஆச்சு ஒன்னா கேக்குறீங்க, எங்க அம்மா வரமாட்டாங்க இந்த லைவ்ல, எங்க அக்கா வரமாட்டாங்க இந்த லைவ்ல, என் பொண்டாட்டி வரமாட்டா லைவ்ல, அப்புறம் எதுக்குடா மயிறு நீங்க வரீங்க லைவ்ல? எதுக்கு வரீங்க போன் எடுத்துக்கிட்டு? அவங்களாம் வரமாட்டாங்கல்ல, அப்ப நீங்க மூடிக்கிட்டு வீட்டுல உட்காருங்க. நீங்க எதுக்கு ஊர் பொம்பளை பாக்குறீங்க? வர்றவங்களா இருந்தா பாக்கணும், நீங்க தான் வரல, நீங்க ஏன் பாக்குறீங்க? மனசாட்சி இல்லாத வார்த்தைக்கு விடுறீங்க. இதுல வேற நீங்க பேச தெரியல உங்களுக்கு, நீங்க லைவ் வந்தா அப்படித்தான் போடுவாங்க, இதெல்லாம் நியாயமா? நான் கேக்குறேன். எங்க போய் நீங்க அந்த கமெண்ட போடணுமோ அங்க போய் போடணும். யாரெல்லாம் தவறான பதிவு போடுறாங்களோ அவங்க கிட்ட போய் போடுங்க. யாரெல்லாம் வந்து தவறா நடந்துக்கிறாங்களோ, எவ்வளோ லைவ் இதுல நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன், யூடியூப் லைவ்ல என்ன நடந்துட்டு இருக்குன்ட்டு. அதை போய் நீங்க பார்த்துட்டு அவங்களுக்கு போய் சொல்லுங்க. இல்லையா உங்க வீட்டுல அந்த மாதிரிதான் தருதலையா உங்க பொண்டாட்டி உங்க அம்மா உங்க அக்கா தங்கச்சிக்கு போறாங்கன்னா அவங்களுக்கு போய் சொல்லுங்க. எதுக்கு மத்தவங்களை நீங்க அந்த மாதிரி பேசுறீங்க? நான் எனக்கு வர கமெண்ட்ஸ்க்கு மட்டும் நான் இந்த நான் இவ்வளவு நேரம் பேசல. எனக்கு வரதுக்கு நான் பிளாக் பண்ணிட்டோ நான் தள்ளி விட்டோ நான் போயிட்டு தான் இருக்க போறேன். அது தெரிஞ்சு அது தெரிஞ்ச விஷயம் தான். நான் இன்னைக்கு பார்க்கல, நான் லைவ் வந்ததுல இருந்துமே நான் பார்த்துட்டு தான் இருக்கேன் இங்க நடக்கிறது எல்லாமே. நான் தள்ளி விட்டு போக போறேன், நான் அதை நான் டிலேட் பண்ணிட்டு போக போறேன், இல்ல நான் படிக்காமலோ அதை விட்டுட்டு நான் போறேன். அதை பத்தி எனக்கு பிரச்சனை கிடையாது. நான் கேட்கறது எல்லாத்துக்குமே கேட்கறேன். நைட் லைவ் போட்டா பகல்ல போட போடுற போடுங்க வராது, நைட்ல தப்பான பதிவு கமெண்ட்னு சொல்றீங்க. பகல்ல போட்டா பகல்லையும் அந்த மாதிரிதான் வருது. எனக்கு மட்டும் சொல்ல எல்லாரையும் தான் சொல்றேன். அது ஏன் இப்படி இருக்கீங்க?
என்ன பொறுத்தவரை நான் தப்பா பேசல, நான் தப்பா பதிவு போடல, நான் தப்பா லைவ் போடல. நீங்க பேசுறதை அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகணுன்ற அவசியம் எனக்கு இல்லை. இதுல பிரச்சனை என்னன்னா, நான் திருப்பி சொல்ல வர்றது என்னன்னா, சில லேடிஸ் நேம் வச்சுக்கிட்டு வரீங்க பாருங்க, ஃபேக் ஐடி. நீங்க சப்போர்ட் பண்றதுனால தான் எனக்கு இவ்வளவு கோவம் வருது. எதுக்கு லேடிஸ் பேரை வச்சுக்கிட்டு யூஸ் பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி நீங்க நீங்க பண்றீங்க? உங்களுக்கு தைரியமா தான் உங்க பேரை வச்சு போடுங்க. ஜோஷ் சாப்பிட்டீங்களா ஜோஷ்? நம்ம எவ்வளவு சொன்னாலும் நாதாரி நாய்ங்க அதே தான் போட்டுன்னு இருக்கானுங்க. இவ்வளவு தூரம் நான் கத்தியுமே அப்படிதான் போடுறானுங்க. இவனுங்கெல்லாம் சோறு தான் திங்கிறாங்களா இல்ல வேற ஏதாவது தின்னுட்டு திரியிறானுங்களான்னு தெரியல. கத்தி கத்தி நம்ம ஜீவ தண்ணி தான் வத்தி போகுது. ஏ சரவணன் புறம்போக்கு உன்னதான்டா சொன்னேன். ஃபேக் ஐடி நாய்ங்களா வர்றானுங்க அப்படியே. ஜான் சாப்பிட்டாச்சு, எப்படி இருக்கீங்க? ராம் சாப்பிட்டேன். ராம் எப்படி இருக்க ராம்? அப்துல் ஹாய் அக்கா. சா ஜாலி பையன் சாப்பிட்டேன்ப்பா, இப்பதான் சாப்பிட்டு வந்தேன். ஆனா சாப்பிட்டு வந்தோடனே இவங்க இப்படி ப்ரெஷர் ஏத்துற மாதிரி அநியாயம் பண்றாங்க. அந்த ஜனனின்னு ஒரு பேரால தான் இவ்வளவு தூரம் நான் கத்த வேண்டியதா போச்சு. ஆமாண்டா, பேரை பாரு, கேனா கோனான்னுட்டு. போடாடே போடா, விளக்க என்ன போடா சொல்ல வந்துட்டாங்க. தெரியுது.